மக்களே, நான் பாலாடையிலேருந்து நெய் எப்படி எடுக்கலான்னு சொல்லித்தரேன். கிரைண்டரில் பாலாடை, இது ஒன்றரை மாதமாக எடுத்தது பாலாடை. இதை வந்து கிரைண்டரில் காலையிலே எடுத்து ஃப்ரீசர்லேருந்து வெளியே வச்சுட்டேன். இதை இப்போ கிரைண்டரில் போட்டு கூடவே ஐஸ் கட்டி ஐஸ் கட்டியும் போட்டு ஓட விடணும். மிக்சியில் தான் முன்னாடி எடுப்பேன். மிக்சியில் கொஞ்சம் போலன்னா மிக்சியில் எடுக்கிறதுக்கு அழகாக வரும். இது நிறையானோன்னா மிக்சி ஹீட்டாகி சரியாக எனக்கு அது ரொம்ப சரியாக வந்த மாதிரி இல்லை. அதனால் கிரைண்டர்லன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே அரைச்சி எடுத்துடலாம். திருப்பி அதை வெண்ணெயை உருட்டி குளிர்ந்த தண்ணியில், அதாவது ஐஸ் வாட்டர்லேயே தான் திருப்பியும் போடணும். உருட்டி உருட்டி போடணும். ஐஸ் வாட்டரில் போட்டால் தான் அது பால் மாதிரி திரண்டு இருக்கும். சாதா பச்சை தண்ணியில் போடக்கூடாது. அது இந்த கரைஞ்சி அது பிரிஞ்சிரும், திரண்டு வராது. அதே போல் கிரைண்டர்லேயும் ஐஸ் கட்டி காணாட்டு க போதாட்டு நம்ம ஐஸ் வாட்டர் தான் ஊற்றணும். அழகாக வருது பாருங்கள். இது ஒன்றரை மாதம் நான் பாலாடை சேர்த்து வச்சையில் உள்ளது. டெய்லி பாலை காய்ச்சி அதில் உள்ள ஆடையை அப்பப்போ எடுத்து தனியாக வச்சு ஃப்ரீசரில் வச்சிருவேன். வெளியே வைக்கக்கூடாது, ஃப்ரீசரில் வைக்கணும். அதே போல் இந்த கிரைண்டர் கழுவது வந்து நம்ம சு கழுவது மட்டும் கொஞ்சம் கஷ்டம். கஷ்டம்னா பெரிய இதெல்லாம் இல்லை. வெந்நி போட்டு கொஞ்சம் சுடு வெந்நி போட்டு அதில் கழுவுனோம்னா ஈஸியாக கழுவிடலாம். திருப்பி இந்த பாலாடையை அப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு அந்த தண்ணியிலேருந்து இன்னொரு பாத்திரத்தில் ஐஸ் வாட்டர் ஊற்றி வச்சு அதில் மாற்றணும். அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அதை பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்கும். திருப்பியும் அதை அந்த பாத்திரத்தில் இருக்கிறத நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு உருட்டி நம்ம எந்த பாத்திரத்தில் நெய் காய்க்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் அதை உருட்டி வைக்கணும். போட்டுட்டு அடுப்பில் சிம்மில் வைக்கணும். மீடியம் ஹீட்டில் சிம்மில் வைக்கணும். கொஞ்ச நேரத்தில் நுர மாதிரி ஃபார்ம் ஆகி பொங்கும். ரொம்ப ஃபுல்லாக வைக்கக்கூடாது, ஃப்ளேமை குறைச்சி வைக்கணும். அடி பிடிச்சிரும். எப்படியுமே அடி பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே நம்ம நெய் கா காஞ்சி வர நேரம் லேசாக சட்டியில் அடி பிடிச்சிருக்க தான் செய்யும். இது எனக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு இது காஞ்சி வர்றதுக்கு.
எவ்வளவு ஆடை இருக்கோ அந்த அளவுக்கு நேரம் ஆகும். இது காஞ்சி வர நேரம் அதில் முருங்கை இலை கொழுந்து போடணும். அது போட்டோம்னா அது வெடிக்கும். பொரிஞ்ச மாதிரி வந்துன்னா பக்குவம் சரியாயிட்டுன்னு அர்த்தம். போட்டுட்டு கொஞ்சம் ஆற வச்சு அதை வடிகட்டி பாத்திரத்தில் எடுக்கணும். எனக்கு இவ்வளோத்துலேயும் அரை லிட்டர் நெய் வந்துச்சு. பார்த்திங்களா, மணமாக இருக்கும், சுவையாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கிறதுக்கு வீட்டில் பண்ண நெய் அழகாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு இப்படி பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. மக்களே.